நல்ல சிந்தனைகளை தரக்கூடிய சாத்வீகமான இறை பக்தியை நமக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய தெய்வமாக இந்த பிரம்மச்சாரிணி இருக்காங்க. மூன்றாவது நாள், இப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா கும்பிடுறோம் இல்லையா? மூன்றாவது நாள் சந்திரகண்டா. இந்த சந்திரகண்டா எப்படி இருப்பாங்க அப்படின்னா, சிவனுக்கு எப்படி மூன்று கண்ணோ, பதி வழியே பத்தினி வழி, கணவன் எவ்வழியோ மனைவியும் அவ்வழியேன்னு சொல்லுவாங்க. சிவன் முக்கண்ணனாகிய சிவனுடைய பத்தினி அவங்க. அதே போல இவங்களுக்கு மூன்றாவது ஒரு கண் இருக்கும். ஆனா ஒண்ணு, அந்த கண் அவங்களுக்கு மூடவே மூடாது. சிவன் கோபமா இருக்கும்போதுதான் அந்த கண்ணை திறப்பார், மூன்றாவது கண்ணை. ஆனா இந்த சந்திரகண்டா தன்னுடைய மூன்றாவது கண்ணை மூடுறதே கிடையாது. ஏன்னா எந்நேரமும் எக்காலமும் தன்னை நம்பி இருக்கிறவங்களை ரட்சிக்கணும், பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுனால தன்னுடைய அந்த மூன்றாவது கண்ணை அவங்க மூடவே மாட்டாங்க. அந்த பிறை அணிந்திருப்பாங்க நெத்தியில. எப்படி சிவனுக்கு சந்திர பிறை சூடி இருக்கிறாரோ அதே போல இவங்க சந்திர பிறையை சூடி இருப்பாங்க. ரொம்ப குளுமையானவர்கள். இந்த குளுமையானது நம்மளுடைய வெம்மைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியது. நம்மளுடைய வெம்மைனா நம்ம வெறும் உடல் சார்ந்த வெம்மை இல்லை, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தீ வினைகளை எல்லாம் அழிக்கக்கூடிய சக்தி இந்த சந்திரகண்டா இருக்கு. கண்டா அப்படின்னா மணின்னு ஒரு அர்த்தம். அதாவது இவர்களுடைய கையில ஒரு மணி இருக்கும். இவர்களுடைய மணி, அந்த கையில் இருக்கக்கூடிய மணி ஓசை எழுப்பிக்கிட்டே இருக்கும். அந்த ஓசை நம்மளை சுத்தி ஓம்கார நாதமா நம்மளை சுற்றி சொல்லென்று எந்த தீவினையும் நேராம நம்மளை காப்பாத்தும். நிச்சயமா அந்த கடவுள் தான் நம்மளை காப்பாத்துவார்னு நம்ம நம்புவோம் இல்லையா? இதுக்குமே ஒண்ணு சொல்றேன். ஒரு அப்பா தன்னோட பையனை கூட்டிட்டு காட்டுக்கு போறாரு. அப்போ போகும்போது அவங்க அப்பா சில விஷயங்களை பையனுக்கு சொல்றாரு. நான் உனக்கு இந்த உன் கண்களை கட்டிடுவேன், கண்களை கட்டிட்டு இந்த இரவு முழுக்க இந்த காட்டுல உன்னை விட்டுட்டு நான் வந்துருவேன். நீ எக்காரணம் கொண்டும் பயப்படக்கூடாது, அழுதுகிட்டே வீட்டுக்கோ திருப்பி வந்துடக்கூடாது, கண் கட்ட அவிழ்த்தீரவும் கூடாதுன்னு சொல்வார். இது நீ கண்டிப்பா செய்யணும், இது அப்பா உனக்கு வைக்கிற ஒரு பரீட்சை அப்படின்னு சொல்வார். இந்த பையனுக்கு முதல்ல இந்த காட்டு வழியா போறது ரொம்ப ஒரு சுகமான ஒரு அனுபவமா இருக்கும். நிறைய சின்ன சின்ன மான்கள் போகும், முயல்கள் போகும், இதெல்லாம் பார்த்து காட்டுல ரொம்ப தூரம் வந்தாச்சு. இப்ப காடு வந்து ரொம்ப அடர்ந்த ஒரு கொஞ்சம் இருள் சூழ்ந்த இடமாகுது. மாலை நேரமா வேற ஆகுது. முதல்ல பையன் ஒன்றும் தோணலை. அப்பா சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷமா தலையாடுறான். சரிப்பா நீங்க சொன்னதை நான் செய்யறேன்னு. அதே போல அப்பா வந்து அவனுடைய கண்களை வந்து கட்டிடுவார். கட்டிட்டு இந்த காட்டுல இருக்கணும், நீ எந்த பயமும் படாத, அப்பா வந்து காலையில பாத்துக்கிறேன், நீ காட்டுல இருக்கணும்னு சொல்லிட்டு அப்பா கிளம்புறாரு. அப்பா போக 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 அந்த காலடி யோசை வந்து அப்படியே குறையுது. அதாவது ஒருத்தர் தூரமா போறாங்க அப்படிங்கிற அந்த உணர்ந்துக்கிட்டான் அந்த பையன். காட்டுல இருக்கிற நேரம் ஆக ஆக காடுங்கிறதுனால நரிகள் ஊளையிடுது, இரவு நேரமானதுனால ஆந்தைகள் அலறுது. இதையெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த இடத்த விட்டு ஓடிடலாமான்னு தோணுது. அப்பா என்ன சொல்லியிருக்காரு, எதுவானாலும் இங்கே இருக்கணும். அப்போ கண்ணு வேற கட்டப்பட்டிருக்கு, எங்க எந்த விலங்குகள் வருதுன்னு தெரியல. அந்த சிங்கம் கர்ஜிக்கிற சவுண்டெல்லாம் தூரத்துல கேக்குது. அந்த நரிகள் ஊளையும் இந்த ஆந்தையினுடைய அலறலையும் கேட்டு கேட்டு அவனுக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப உதறல் எடுக்குது. அப்படியே கண்ணீர் வழியுது. கண் கட்ட மீறி பயந்து அப்படியே நடுங்கிக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறான், அழுதுட்டே உட்கார்ந்துருக்கிறான். கடவுளை நினைச்சு மந்திரம் சொல்லிக்கிட்டே அப்படியே உட்கார்ந்துருக்கான். அப்படியே விடிய காலம் ஆகும்போது தன்னறியாம கண் அசந்து தூங்கிட்டான். நல்லா சூரியன் தன் மேல படும்போது அப்படியே சட்டுன்னு முழிக்கிறான். அந்த வெப்பத்தை பட்டு சட்டுன்னு முழிக்கிறான். முழிச்சிட்டு பார்த்தா அவனை யாரோ தொடுறாங்க. பார்த்தா அந்த ஸ்பரிசத்தால உணர்ந்துக்கிறான் அது அவங்க அப்பா. இப்ப கண் கட்ட அவங்க அப்பா அவுத்து விடுறாரு. பார்த்தோடனே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கட்டி பிடிச்சுக்கிறான். ஏன்பா இப்படி பண்ணீங்க, நீங்க ஒரு சின்ன பரீட்சைன்னு சொன்னீங்க, இது எனக்கு ரொம்ப பயமா இருந்தது, ஆனா எப்படி நீ தாங்கிக்கிட்டேன்னா, இல்ல ரொம்ப நேரம் ஆக ஆக எனக்கு அப்படியே நான் இருந்து பழகிட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்போ அவங்க அப்பா சொல்றாரு, எந்த ஒரு கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய வலிமை உனக்கு வரணுங்கிறதுக்காக தான் நான் உனக்கு இப்படி ஒரு பரீட்சையை வச்சேன். அதாவது அச்சத்தினுடைய உச்சத்துல தான் நமக்கு துணிவு வரும். ஒரு விஷயத்தை சின்ன சின்னதா பயந்துகிட்டே இருந்தோம்னா அந்த பயம் தெரியவே தெரியாது. எப்போ அந்த அச்சத்தோட உச்சத்துக்கு நம்ம போறோமோ அந்த பயம் முற்றிலுமா விலகிரும். அதனால உனக்கு இந்த பரீட்சையை வச்சேன்னு சொல்றாரு. அதே போலதான் கடவுள் வந்து நமக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுக்கறாரு, எவ்வளவோ சிரமங்களை கொடுக்கறாரு.
ஆனா அந்த சிரமங்களை தாண்டி அதை தாங்கிக்கிட்டோம் அப்படின்னா எந்த ஒரு இதையும் நேரா அதை சந்திக்கணும்ல. ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, துன்பங்களா இருந்தாலும் சரி, இது இறைவன் கொடுத்தது, நம்ம கர்மான்னு நினைச்சுக்கிட்டோம்னா மனசுல எந்த சலனமும் வராது. அது வகையில நமக்கு இந்த ஏற்படுகிற துன்பங்கள் கடவுள் நமக்கு வைக்கிற பரீட்சையா நினைச்சுக்கிட்டு கடவுளையே முற்றிலும் சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நம்ம எந்த ஒரு இந்த பிறவி பெருங்கடலை எளிமையா கடந்துடலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஒரு அழகான கதை. இந்த மாதிரி நம்மளை காத்து ரட்சிக்கிற கடவுளாதான் இந்த நவதுர்க்கைகள் வந்திருக்காங்க. நாலாவது நாள் நம்ம வழிபட வேண்டிய துர்க்கை குஷ்மாண்டா. இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா தன்னுடைய வலிமையா இருப்பாங்க. அதாவது ஒரு சாதாரணமான ஒரு பெண்ணுடைய தோற்றத்தை விட இவங்க அப்படியே மலை அளவு உயர்ந்து வலிமையான ஒரு பெண்ணாக காட்சி தருவாங்க. இவங்க தான் இந்த படைப்பின் சக்தியாகவே இருக்காங்க. குஷ்மாண்டா அப்படின்னா உருண்டை, வெப்பம் அப்படின்னு அர்த்தம். அது எதனுடைய அர்த்தம் அப்படின்னா அந்த பூமி அப்படிங்கிற அர்த்தம். அப்ப இந்த உலகத்தினுடைய படைப்பின் சக்தியாகவே அவங்க இருக்காங்க. இந்த உலகம் சூரிய மண்டலத்தையே இயக்கக்கூடிய சக்தியாகவும் இவங்க இருக்காங்க. இவங்களை வணங்கினோமானா நமக்கு எது துணிச்சலும் ஆற்றலும் கிடைக்கும். துணிச்சல் எதையும் வெல்லக்கூடிய ஒரு சக்தி. அது துன்பமானாலும் சரி, ஏதோ ஒரு போட்டிகள்ல கலந்துக்கிறதுனாலும் சரி, நம்ம இந்த தெய்வத்தை வணங்கிட்டு நம்ம தொடங்கினோம் அப்படின்னா நிச்சயமா அதுல எல்லாத்துலயுமே நமக்கு வெற்றி கிடைக்கும். அந்த வகையில இந்த நான்காவது நாள் சிறப்பாக நம்ம இந்த குஷ்மாண்டாவை வழிபடுறோம். ஐந்தாவது நாள் ஸ்கந்த மாதா. இல்ல ஸ்கந்தம்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முருகன். முருகனுடைய தாயாராக, அதாவது ஸ்கந்தனை தன்னுடைய மடியில் அமர்த்தி இருக்கிற அம்மனாக காட்சி தருவாங்க. இவங்க எப்படி நம்ம இந்த நவதுர்க்கையில வராங்க அப்படின்னா, ஸ்கந்தன் என்ன பண்ணாரு? சூரபத்மனையே அழிச்சாரு. அப்ப அந்த அழிக்கக்கூடிய சக்தியுடைய ஒரு பிள்ளையுடைய அம்மா எப்படி இருப்பாங்க? பெரும் சக்தி. அதனால இவங்களும் நவதுர்க்கையில இருக்காங்க. இவங்களை வணங்கும் போது நம்மளுடைய பகைவர்களை அழிக்கக்கூடிய சக்தி நமக்கு தருவாங்க. எல்லா நேரத்திலையும் நம்மளால எல்லாருக்கிட்டையும் நேரடியாக மோதவும் முடியாது. நம்மளை கஷ்டப்படுத்துறவங்கள சில நேரம் எதிர்க்க முடியாது. நம்மளோட மேலிடத்துல இருக்கவங்கள எதிர்க்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கும் பொழுது இறைவன் கிட்ட தான் நம்ம வேண்டுவோம். அந்த மாதிரி இந்த சூழ்நிலையில இவங்களை வேண்டணும், ஸ்கந்த மாதாவை வேண்டணும் அப்படின்னா நம்மளுடைய எதிரிகள் நம்ம கிட்ட அன்பு செய்கிற ஒரு சூழ்நிலையாக அது மாற்றக்கூடிய சக்தி இந்த ஸ்கந்த மாதாக்கு இருக்கு. ஆறாவது நாள் காத்தியாயனி. காத்தியாயனி ரொம்ப அருமையான ஒரு பெண்.
முன்னொரு காலத்துல காதையா அப்படிங்கிற ஒரு முனிவர் இருந்தாரு. அவருக்கு பையன்லாம் இருந்துச்சு, ஆனா பெண் தான் இல்லை. அவருக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, தனக்கு அந்த பராசக்தியே தன்னோட மகளாக பிறக்கணும் அப்படின்னு ரொம்ப வேண்டினார். அதுக்காக தவம் இருந்தார். அம்பாளே தனக்கு பெண்ணா பிறக்கணும்னு தவம் இருந்தார். அவருடைய அந்த தவத்தை மெச்சி அம்பாள் அவருக்கு மகளாக பிறந்தாங்க. காதையா முனிவருக்கு பிறந்ததுனால அவர்களுடைய பெயர் காத்யாயனி. இந்த காத்யாயனி திருமண தடைகளை நீக்குவாங்க. நம்ம யாருக்கெல்லாம் திருமண தடைகள் இருக்கோ, இப்ப நீண்ட நாட்களா திருமணம் நடைபெறாம இருக்கும். சில பேருக்கு திருமணம் ஆகி நீண்ட வருடங்களா குழந்தை பெறாம இருக்கும். இந்த மாதிரி நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றிக்க முடியாம இருக்கிறவங்க இந்த காத்தியாயனிய வணங்கும் பொழுது நிச்சயமா எல்லா தேவைகளும் நிறைவேறும். அதனால இந்த காத்தியாயனியை ஒரு மகளா வேண்டும்னு தான் அவர் வரம் வேண்டி இருந்தார், தவம் பண்ணினாரு. அதனால இவங்களை நம்ம எல்லாருமே நம்மளுடைய மகளா நினைச்சு வழிபட வேண்டிய தெய்வம் இந்த காத்தியாயனி. இவங்க ஆக்ஞா சக்கரத்துல இருக்காங்க. ஆனா இவங்க தான் வெறும் சாந்த சுரூபி மட்டும் கிடையாது, மகிஷாசுர மர்தினியான அவதாரமும் இவங்க அந்த தோற்றத்துக்கும் இவங்க வருவாங்க. மகிஷனை தன் காலு கீழே போட்டு மிதிச்ச அந்த துர்க்கையும் இவங்க தான். ஏழாவது நாள் காலராத்திரி. கால அப்படின்னா நேரம், மரணம் சொல்லலாம். ராத்திரினா இரவு. அதாவது இந்த காலத்தினுடைய முடிவை தரக்கூடிய சக்தி இந்த காலராத்திரிக்கு உண்டு. இந்த நவ துர்க்கைகள்லயே மிகவும் பயங்கரமான ஒரு தோற்றத்தோட இருக்கக்கூடியவங்க இந்த காலராத்திரி. அவ்வளவு ஒரு கரிய தோற்றமும் பெரிய சடைமுடியும் கொண்டு சிம்ம வாகனத்துல இருந்து கோரை பற்களோட பார்க்கும்போதே நமக்குள்ள அச்சத்தை ஏற்படுத்தக்கூடியவங்க. நமக்கே அச்சம் இருக்குன்னா அப்ப எதிரிகளும் தீவினை செய்கிறவர்களுக்கும் எப்படி இருக்கும்? அதுதான் நிச்சயமா எதிரிகளை அழிக்கிற சக்தியா அவங்க இருக்காங்க. நமக்குள்ள ஏதாவது நமக்கு தீங்கு செய்தவர்களை அழிக்கக்கூடிய சக்தி அவங்க தான். ஏன்னா நம்ம யாருக்கு எது கொடுத்தாலும் நிச்சயமா நமக்கு திரும்ப கிடைக்கும். அதனாலதான் எப்போதுமே நம்ம நல்லதையே கொடுக்கணும், நல்லதையே செய்யணும். இந்த நியூட்டன்ஸ்லான்னு சொல்லுவோம், எது மேல தூக்கி எறிஞ்சோமோ நிச்சயமா கைக்கு வருதோ, புவியீர்ப்பு விசை மாதிரி நம்மளுடைய செயல்களும் சொற்களும் அதே போலதான். நம்ம என்ன கொடுக்குறோமோ நிச்சயமா நமக்கு கிடைக்கும், என்ன பேசுறோமோ அந்த வார்த்தைகள் நமக்கு வந்து சேரும். இதை தான் சொல்லுவாங்க, என்ன பாவம் புண்ணியமா இருந்தாலும் பிள்ளைகளுக்கு போய் சேரும், பிள்ளைகளுக்கு போய் சேரும்னு. அப்ப நம்மங்கிறது நம்ம யார்?
இப்ப நம்ம ஃபேமிலியில இருந்து வரக்கூடிய அந்த ஜீன், நம்ம சயின்ஸ் படி பார்த்தோம்னா அந்த ஜீன்ல வருவோம் இல்லையா? ஸோ நம்ம செயல்க்கூடிய அந்த செயல்கள், அந்த கர்மாவை நிச்சயமா நாம தான் அனுபவிப்போம். அதுதான் அதனுடைய அர்த்தம். அந்த வகையில இந்த காலராத்திரி மகா வடிவத்தோட இருப்பாங்க. அந்த எதிரிகளை அழிக்கக்கூடியவங்க, நம்மளால செயல் முடியாத செயல்களை நம்மளை காக்கக்கூடிய சக்தியா இருப்பாங்க. யாருக்கும் எந்த துன்பமும் நம்ம செய்ய வேண்டாம், ஏன்னா நமக்கு அதுவே திருப்பி வந்துடும். இறைவனை வழிபட்டோம்னா அந்த துன்பங்கள்ல இருந்து நீக்கி நம்மளை காப்பாத்துவாங்க. அது இந்த காலராத்திரி. அடுத்த நாள் 8வது நாள், அன்னைக்கு துர்காஷ்டமின்னு சொல்வோம். மிகவும் சிறப்பான நாள். அன்னைக்கு ரொம்ப சக்தியினுடைய பலம் ரொம்ப அதிகமா இருக்கும். அன்னைக்கான துர்க்கையின் அவதாரம் மகா கௌரி. மகானா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப பெருசுன்னு அர்த்தம், பெரியன்னு அர்த்தம். கௌரி அப்படின்னா தூய்மையானவள்னு அர்த்தம். அப்ப இந்த மகா கௌரி யாரு அப்படின்னா, இந்த சிவனை திருமணம் செய்ய வேண்டி ரொம்ப கடும் தவம் இருக்காங்க. அந்த தவத்தினுடைய பலனா அவங்கள சுத்தி அப்படி மண்ணெல்லாம் சூழ்ந்து கருமையாக்கிருது. இந்த தவம் அந்த உலகத்தையுமே அப்படியே உக்கிர தாண்டவமா ஆக்குது. இப்ப சிவன் இவங்க மேல கருணை கொள்றாரு. சரி, இவங்களை திருமணம் செய்துக்கலாம்னு சொல்லும்போது இவங்க போய் கங்கையில நீராடுறாங்க. இந்த கங்கை நீராடலுக்கு பின்னாடி எப்படி ஆறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படி பால் போன்ற வெண்மை நிறமா மாறிடுறாங்க. அந்த பராசக்திக்கே அப்படின்னா நம்ம சாதாரண மனிதர்கள் நம்ம கங்கையில நீராடும் பொழுது எவ்வளவு புண்ணியத்தை பெறுவோம் இல்லையா? ஆனா அதுக்குமே நம்பிக்கை வேணும். ஏன்னா இதுக்கு சிவபெருமானுக்கும் பார்வதிக்குள்ளேயுமே ஒரு சம்பாஷணைகள் நடைபெறுது. பார்வதிக்கு ஒரு சந்தேகம் வருது. என்னப்பா நீங்க எல்லாரும் கங்கையில முழுகுனா பாவம் பேரும், கங்கையில முழுகுனா பாவம் பேரும்னு சொல்றாங்க. இப்படி கங்கையில தினந்தோறும் ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி கோடியான பேர் மூழ்கிட்டே இருக்காங்களே, அப்ப அந்த கங்கையினுடைய பாவத்தை யாரு போக்குறது? இல்ல எல்லா மக்களும் பாவம் போயிட்டாங்கன்னா அப்போ சொர்க்கம் ஃபுல்லா நிரம்பி வழிஞ்சிரும், நரகத்துல யாருமே இருக்க மாட்டாங்க. அப்ப இதோட தத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ சிவன் சொல்றாரு, உனக்கு இந்த சந்தேகமே வேண்டாம், வா நான் உன்னை நேரா கூட்டு போய் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு வயோதிக வேடத்துல கங்கை நதிக்கரைக்கு வராங்க. அந்த ஓரத்துல ஒரு சாது ஒருத்தர் உட்கார்ந்துருக்கான். அவன் ஒரு எந்த யார் வம்புக்கும் போறதில்ல, எந்த பிரச்சனைக்கும் போறதில்ல, அமைதியா இருக்கார்.
லட்ச லட்சமா எல்லாரும் குளிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்போ சிவன் தன்னோட வேலையை ஆரம்பிக்கிறார். திருவிளையாடல்களின் சொந்தக்காரன் இல்லையா அவரு. இவங்க நேரா தண்ணிக்குள்ள இறங்குறாங்க. சிவன் அப்படியே சரசரன்னு தண்ணியோடு அப்படியே அடிச்சுட்டு போறார். இந்த பார்வதி வயதான தோற்றத்துல இருக்கிற இந்த அம்மா வந்து அப்படியே சத்தம் போட்டு கூச்சல்றாங்க, யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்னோட கணவர் அப்படியே தண்ணியில அடிச்சுட்டு போறாரு, காப்பாத்துங்கன்னு. எப்பயுமே எல்லார் முன்னாடியும் தன்னோட ஒரு ஹீரோயிசத்தை காட்டணும்னு எல்லாரும் நினைப்பாங்க. அப்ப நிறைய பேர் பாஞ்சு ஓடி வர்றாங்க, நான் காப்பாத்துறேன் காப்பாத்துறேன்னு. அப்ப இந்த அம்மா சொல்றாங்க, ஆனா ஒரே ஒரு நிபந்தனை, நீங்க என் கணவரை காப்பாத்தணும், ஆனா ஒரே ஒரு நிபந்தனை. என்ன, இந்த கணவரை காப்பாத்தணும்னு அலறுனாங்க, இதுக்குள்ள நிபந்தனை வேற சொல்லுதே இந்த அம்மான்னு எல்லாரும் புரியாம பாக்குறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்றாங்க, யார் பாவமே இதுவரை செய்யலையோ அவங்களால மட்டும்தான் என் கணவரை காப்பாற்ற முடியும். ஒருவேளை நீங்க பாவம் செஞ்சவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்களே என் கணவரோட சேர்ந்து போயிருவீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டவுடனே எல்லாருக்கும் ஒரு குழப்பம் வந்துருது. ஐயோ, நம்ம எதுவும் பாவம் செஞ்சிட்டோமோ, அம்மா நம்ம அப்பா அம்மாவை நல்லா கவனிச்சுக்கலேன்னு ஒருத்தர் பின்வாங்குறார், நம்ம தம்பிக்கு சொத்து கொடுக்கலையேன்னு ஒருத்தர் பின்வாங்குறாரு, நம்ம ஏத்த வீட்டுக்காரங்க கூட சண்டை போட்டமேன்னு பின்வாங்குறார். இப்ப யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கவுங்க செய்த பாவம் எல்லாம் அவங்களுக்கு தோணுது, அவங்கவுங்க அப்படியே பின்வாங்கிடுறாங்க. ஆனா அந்த தாத்தா ஆத்துல அடிச்சு போய்கிட்டே இருக்கார். உடனே இந்த அம்மா, ஐயோ காப்பாத்துங்க, யாருமே இல்லையா, பாவம் செய்யாதவங்க யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த ஓரத்துல உட்கார்ந்துருந்த அந்த சாது மட்டும் வேகமா எழுந்து ஓடி வந்து காப்பாத்துறார். அப்படி காப்பாத்தும் போது இந்த அம்மாவுக்கு ஒரு ஆச்சரியம், ஐயா உங்களுக்கு என்னோட நிபந்தனை தெரியுமா? அதாவது நீங்க பாவமே செய்யாதவங்களா இருந்தா மட்டும்தான் என்னோட கணவரை காப்பாற்ற முடியும், அப்படி இல்லாத பட்சத்துல நீங்களும் ஆத்தோட அடிச்சுக்கிட்டு போயிருவீங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே இந்த அவர் அதெல்லாம் எனக்கு எந்த கவலையும் இல்லை, நேரா போறாரு, ஆத்துக்குள்ள ஒரு முங்கு முங்குறாரு, ஓடி போய் சிவபெருமானை காப்பாத்தி கூட்டு வர்றாரு. எல்லாருக்கும் ஆச்சரியம், ஐயா நீ பாவம் செய்யலையா பாவம் செய்யலையானா, ஓ நானும் நிறைய பாவம் செஞ்சிருக்கேனே அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் எப்படி நீ மாத்திரம் போய் காப்பாத்துன, நீ சாகவும் இல்லை, அவரை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துட்டியேன்னா, நான் தான் கங்கையில முங்கிட்டேனே, கங்கையில முங்கினாதான் எல்லா பாவமும் போயிருமே, அந்த நம்பிக்கையில தான் போனேன். அப்போ வெறுமனே செய்யற எந்த ஒரு செயலுக்கும் எந்த பலனும் கிடையாது. எப்ப நம்ம அந்த நம்பிக்கையோட செய்யறோமோ அது கங்கையில முங்குறதாக இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு காரியமா இருந்தாலும் சரி, அப்பதான் அதுக்கு முழு பலன் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த கங்கையில முங்கின உடனே இந்த பார்வதியினுடைய அவர்களை சூழ்ந்திருந்த அந்த கருமையான மேகங்களான அந்த மண், இந்த ஐம்பூதங்களும் சூழ்ந்திருந்த அந்த கருமை மறைஞ்சு ஒரு பொலிவோடு அவங்க உருமாறுகிறாருங்க. அதனாலதான் அவங்களுக்கு அந்த பேர், அந்த துர்க்கைக்கு பேரு மகா கௌரி. இவங்க தான் சிவனை திருமணம் செய்துகிட்டவங்க. கடைசியாக 9வது நாள், அதாவது இன்றைக்கு, குறிப்பா இன்றைக்கு நம்ம வழிபட வேண்டிய துர்க்கை சித்திதாத்ரி. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சித்தி அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். அப்ப இந்த சித்தி தாத்ரி, தாத்ரி அப்படின்னா தருபவள், வெற்றியை தருபவள் தான் இந்த சித்திதாத்ரி. அதாவது முனிவர்கள் எல்லாம் தவம் செய்யறது எல்லாருக்குமே ஒரு வேண்டுதல் தான். அதாவது எதுவுமே வேண்டாம் சாமியாரா போயிட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த சாமியாருக்கும் இறைவனை சரணாகதி அடையணும், இறைவன் அடிய சேரணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதல் இருக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த அஷ்ட சித்திகள், அதாவது 8 வகை சித்திகள் இருக்கு. அந்த 8 வகை சித்திகளையும் தான் அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவங்க தவம் செய்வாங்க. அந்த மாதிரி காரிய சித்தியும் ஆகட்டும், அந்த அஷ்டமா சித்தி ஆகட்டும், இல்லை நம்ம செய்கிற எந்த ஒரு வேலையாகட்டும் இருந்தாலும் சரி, அதுல நமக்கு வெற்றியை தரக்கூடியது இந்த சித்திதாத்ரி. அப்ப இந்த 8 நாளும் சேர்ந்து இந்த 9வது நாள் இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்ம வழிபட வேண்டிய அந்த துர்க்கை சித்திதாத்ரி. இவ்வளோ நேரம் நீங்க வணங்காம இருந்திருந்தா கூட, இல்லை நீங்க அறியாம இருந்திருந்தா கூட, இப்ப இந்த நிமிஷம் நீங்க உங்க மனசுக்குள்ள அந்த சித்திதாத்ரியை நினைச்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அவங்க காரிய சித்தி கொடுப்பாங்க. இந்த 9 துர்க்கைகளும் சேர்ந்து தான் 10வது நாள் மகா சாமுண்டியா உருமாறி மகிஷனை வதம் செய்து இந்த உலகத்தையே, அதாவது தேவர்களை மட்டுமல்ல இந்த பிரபஞ்சத்தையே ரட்சித்தாங்க அப்படிங்கிறது நம்ம அறிஞ்ச ஒரு வரலாறு. இந்த navarathri நாட்கள்ல நம்ம அதனாதான் ஒவ்வொரு படிகளாக அமைத்து கொலு அமைப்போம். முதல் படியில், அதாவது ஓர் அறிவு ஈரறிவுன்னு அறிவின் வகைப்படுத்தி உயிர்களிடத்துல நமக்கு எந்த பாகுபாடும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இந்த படிகள்ல ஓர் அறிவுல இருந்து ஐந்தறிவு, ஆறாவது அறிவு மனிதர்கள் வரைக்கும் வச்சு, மனிதர்களுக்கு அப்புறம் மனிதர்களாக இருந்து மகான்களாக மாறினவர்களை அடுத்த படியிலையும் அதற்கு மேல இறைவர்களையும் வைத்து நம்ம வழிபடுகிறோம். இந்த navarathri நாள்ல நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு கொடுக்குற அந்த மங்கள பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த மங்களம் நமக்கு என்றைக்குமே நம்மளோட இணைந்தே இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லை, நம்ம அதுல பாகுபாடு பார்க்கக்கூடாது. இவங்க திருமணம் ஆனவங்களா, கன்னியா குழந்தையா, முதியவங்களா, அல்லது அவங்க கணவனை இழந்தவங்களா, எந்த பாகுபாடும் பார்க்கக்கூடாது. அவங்க கிட்ட நம்ம வீட்டுக்கு வந்தவங்களை எல்லாரையுமே ஒரு சக்தியாகவே பாவிச்சு அவங்களுக்கு எந்த இதுவும் இல்லாம நமக்கு நிச்சயமாக அவங்களுக்கு கொடுக்கணும்.
அது மட்டும் இல்லை, இந்த 9 நாட்களும் வந்து நம்மளுடைய ஒற்றுமைக்கும் ஒரு வழியாக இந்த திருவிழா வந்து இருக்கு. நம்ம அக்கம் பக்கத்துல இப்ப இருக்கிற காலகட்டத்துல பேசிக்க கூட நேரம் இல்லை. ஆனா இது நம்ம navarathri கொலு வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு ஒரு 4-5 பேர் வருவாங்க. நம்ம அந்த 4-5 பேர் இன்னும் ஒரு 4-5 பேரை கூட்டிட்டு வருவாங்க. இப்படி நம்மளுடைய நட்பு விரிகிறது இல்லையா? அது மட்டும் இல்லை, நம்ம ஒரு வேளை வைக்கல அப்படின்னா கொலு வச்சிருக்கிறவங்க வீட்டுல போய் அந்த மங்கள பொருட்களை வாங்கும்போது அது நம்ம மனசுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி தருது, எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமையை தருது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு நிகழ்வாகவும் வந்து இந்த navarathri விழா இருக்கு. இந்த சிறப்பான இந்த திருவிழா நாட்கள்ல வந்து இந்த மாதிரி கோவில்கள்ல இந்த ஆன்மீகம் சார்ந்த பேச்சு, இந்த பிள்ளைகளுடைய அந்த நடனங்கள், இந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சிகள், இது எல்லாமே நமக்கு ஒரு மன தூண்டுதலாகவும் நல்ல ஒரு உத்வேகத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும் இது இருக்கு. ஒரு மனசு வந்து எப்பயுமே எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒரு சமநிலையோட இருக்கணும் எல்லா நேரமுமே. அதிகமான துன்ப நேரத்துல பயப்படவும் கூடாது, இல்ல அதிகமான மகிழ்ச்சியும் இருக்கக்கூடாது. சமநிலையா எப்படி இருக்கிறது அப்படின்னா, ஒரு ராஜாவுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருந்தது. மன அமைதி அப்படின்னா என்ன அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம். அவருக்கு வந்து ஓவியங்கள்ல ரொம்ப பிரியம். அப்போ ஓவியர்களை எல்லாம் அழைச்சி எனக்கு இந்த சந்தேகத்தை யாரு போக்குறாங்களோ அவங்களுக்கு நான் நிறைய பரிசு தருவேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஓவியங்கள் வந்து வரைகிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா பெரிய நீர்வீழ்ச்சி, அப்புறம் சலனமற்று போகிற நதி, இல்லை நீர்வீழ்ச்சியிலிருந்து அந்த எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் தெரிகிற மாதிரி அழகான மலர்கள், அமைதியான குழந்தை முகம், இப்படி நிறைய இருக்கு. அதுல ஒரே ஒரு ஓவியம் மட்டும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய சூறாவளியா அடிக்குது, கருமேகங்கள் சூழ்ந்திருக்கு, மழை பெய்யுது, மின்னல் கீற்று தெரியுது. அதுல வந்து ஓரத்துல ஒரு மரத்துல ஒரு சின்ன பறவை கூடு இருக்கு, அதுல ஒரு பறவையும் குஞ்சுகளும் இருக்கு. இவருக்கு இதை பார்த்தா ஒண்ணுமே புரியல ராஜாக்கு, என்ன இது இப்படி இருக்கு? ஒவ்வொருத்தர் அமைதினா புத்தர் முகத்துல இருந்து, குழந்தையோட முகத்துல இருந்து, பூக்களுடைய வடிவத்துல இருந்து இப்படி ஒவ்வொரு விதமா வரைஞ்சு தராங்க. ஆனா இந்த ஓவியம் மட்டும் இப்படி இருக்கே, இது என்ன சம்பந்தமே இல்லாம இருக்கு, இவருக்கு இந்த தலைப்பே புரிஞ்சுதா இல்லையா? யார் அந்த ஓவியர், முதல்ல அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த ஓவியரும் வராரு. இப்ப ராஜா வந்து கேக்குறாரு, என்னப்பா இது, உங்களுக்கு தலைப்பு புரிஞ்சுதா இல்லையா? மன அமைதி அப்படிங்கிற தலைப்புல தான் நான் ஓவியம் வரைய சொன்னேன், நீங்க என்ன அதுக்கு கொஞ்சமும் சம்பந்தமே இல்லாம வரைஞ்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் சொல்றாரு, ஐயா, நம்ம வந்து ஒரு அமைதியான இடத்துல இருக்கிறதோ, இல்ல நமக்கு விரும்பியதெல்லாம் கிடைச்ச நிலையில இருக்கிறதோ, ஒரு மகிழ்ச்சியான தருணத்துல இருக்கிறதோ, அதெல்லாம் நிச்சயமா அமைதி கிடையாது.
ஆனா எப்போ ஒரு துன்பமான நேரமோ, ஒரு துயரமான நேரமோ, அல்லது பெரும் போராட்ட காலமோ, அந்த நேரத்துல கூட நம்மளால அமைதியா இருக்க முடியுதா? அந்த குருவி வந்து தன்னோட குஞ்சுகளோட தன்னுடைய கூட்டுக்குள்ள பாதுகாப்பா இருக்கிறதாக நான் சித்தரிச்சிருக்கிறேன். அப்ப அந்த மாதிரி நம்ம அந்த பிரச்சனைகள் இருக்கும் பொழுது கூட நம்மளுடைய மனதை பக்குவப்படுத்தி அமைதியாக இருந்தோம்னா அதுதான் நிச்சயமாக மன அமைதி. அப்ப மன அமைதி அப்படிங்கிறது வெளியில இருந்தோ யாருக்கிட்ட இருந்தோ அது கிடைக்கக்கூடியது கிடையாது, நமக்குள்ளேயே இருந்து கிடைக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய மனசையும் நம்ம இந்த மாதிரியான சூழ்நிலைகளுக்கு எது வந்தா என்ன, நம்ம அதை தயார் பண்ணிக்கலாம், ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம எப்பயும் தைரியமா இருக்கணும். அந்த மாதிரி தைரியம் நமக்கு எப்போ முழுமையா கிடைக்கும் அப்படின்னா நிச்சயமா இறைவன் சன்னிதானத்துக்கு வரும்போதோ இல்லை இறைவனை சரணடைகிற பொழுதோ தான் வரும். எப்பயுமே நம்ம கிட்ட நம்ம தான் ஒரு விஷயத்துக்கு பொறுப்பு அப்படிங்கிறப்போ நமக்கு அது மேல பயமும் கவலையும் அதை பற்றின எண்ணங்களுமே இருந்துகிட்டே இருக்கும். ஆனா நமக்கு மிஞ்சி ஒருத்தர் இருக்கார், கடவுள் இருக்கார், அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பொழுது நம்மளுடைய எல்லாத்தையும் இறைவனிடத்துல சமர்ப்பிக்கும் பொழுது நமக்குள்ள நிச்சயமாக ஒரு சாந்தம் வரும். அந்த மாதிரி அதுக்கு இறை வழிபாடும் இறைவனடி சேர்வதும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த மாதிரியான ஒரு ஆன்மீகம் சார்ந்து பேசும் பொழுதோ இல்ல கோவிலுக்கு வரும் பொழுதோ அது இன்னும் நிச்சயமா அது நமக்கு நிறைய நமக்குள்ள அது தூண்டப்பட்டு அது நமக்கு ஒரு அமைதியையும் நம்பிக்கையும் இதமான உணர்வையும் நிச்சயமா தரும். இந்த கோவில் ஸ்ரீ புது அம்மன், ஸ்ரீ உலகம்மன். இந்த கோவிலுக்கு நான் இன்றைக்கு தான் முதல் முறையா வந்திருக்கிறேன். ஆனா நான் அறிந்த வரையில இந்த கோவில்ல எத்தனை சிரமமான அந்த அக்கி எழுதுறது, அந்த எந்த கோவில்லையும் செய்யாத ஒரு விஷயம் வந்து இங்கே பண்றதாகவும், அதே மாதிரி தன்னை நாடி வந்த யாராக இருந்தாலும் அவர்களுடைய எல்லா குறைகளையும் நீக்கி அவர்களுக்கு வேண்டியதை அருள்கிற அன்னையாகவும், குழந்தை வரம் தருகிற தாயாகவும் இருக்கிற அந்த ஸ்ரீ புது அம்மனையும் ஸ்ரீ உலகம்மனையும் என் மனதார வணங்கி இத்துணை நேரமும் இதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் இந்த நவராத்திரி நாளில் என மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ உலகமணி நமக. ஓம் ஸ்ரீ புது அம்மனி நமக. அருள் தரும் ஸ்ரீ உலக அம்மன், அருள் தரும் ஸ்ரீ புது அம்மன் திருக்கோவில் நவராத்திரி விழா மிக மிக சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு 9வது நாளாக அன்புக்குரிய முனைவர் எங்கள் அன்புக்குரிய அம்மா பிரியா பிரபு அவர்கள் வந்து சிறப்பாக வந்து பேசினாங்க. எல்லாருடைய மனதிலும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, ஒரு அற்புதமான ஒரு பக்தியை வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்மளுடைய அருள் தரும் உலகம்மன் புதுஅம்மன் உடைய ஆசீர்வாதத்தில் அனைத்து வளங்களும் கிடைக்கணும். உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், விஞ்ஞானம் பெற்று அவங்க குடும்பம் எல்லா அனைத்து வளங்களும் பெற வேண்டிக்கிறேன். நல்ல எல்லாரும் சேர்ந்து ஒரு கரவோசை எழுப்புங்க. எல்லாரும் ஜோர கைத்திருக்க அம்மாக்கு. தலைவர் வாங்க. இவங்களுக்கு இங்க சிறப்பிக்கணும். அவங்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. இப்படி வாங்க.
நல்லா பேசுறீங்கம்மா, நான் வந்ததுல இருந்து கவனிச்சேன்.
அங்க பாருங்க.